ஹாய் லியோ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பிள்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்னு பார்த்தோன்னே கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு
அருளுக்கு வந்து இன்னைக்கு வந்து புது தாலி மாத்திரம்.
ஆமாம், ஸோ அந்த போன வருஷம் அதே மாதிரி பண்ணோம், இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ணுறோம். கண்டிப்பாக பாருங்கள். இன்னைக்கு வந்து ஆடி ஆடி பெருக்கு, அதனால வந்து இன்னைக்கு வந்து தாலியை மாற்றுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டோம்.
ஆடி பெருக்கு.
ரெண்டாவது வந்து நாளைக்கு ஒரு வீடியோ போட போகிறோம். நாளைக்கு என்னன்னா, அருளுக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்க போகிறேன். பிறந்தநாள் கிஃப்ட்டு வந்து கோல்டும் ஆ கிஃப்ட் வாங்க போகிறோம்.
தர்ஷனுக்கு தர்ஷனுக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
அதுவும் அதில் வந்து அ- அருளுக்கும் இருக்குது, தம்பிக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கு அந்த வீடியோ நாங்கள் இனிமேல் தான் சாமியெல்லாம் கும்பிட்டு இந்த வீடியோ எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போக போகிறோம்.
தம்பிக்கு தான் மெயின், தர்ஷ்குட்டிக்கு தான்.
கண்டிப்பாக நாளைக்கு போகிற வீடியோ பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும்.
அப்புறம் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ வந்துகிட்டே இருக்கு, மிஸ் பண்ணாம பாருங்க.
ஓகே, ஸோ இந்த நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.
வீடியோ போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சாரி வந்து எனக்கு வந்து என்னோட நாத்தனார் வாங்கி கொடுத்த சாரி. ஒரு விசேஷத்துக்காக வாங்கி கொடுத்தாங்க. எங்கன்னா சென்னையில வச்சு நினைக்கேன். ஆமா, சென்னையில வச்சு இந்த சாரி வந்து ஒரு விசேஷத்துக்காக வாங்கி கொடுத்தாங்க. தச்சு போட்டாச்சு. இது வந்து என்னம்மா இவன் தர்ஷ்கோட்டிக்கு போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுமே யார் வாங்கி கொடுத்ததுன்னா அவங்க அத்தை வாங்கி கொடுத்ததுதான்.
சார் அப்பா பாரு,
மஞ்சு வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு தான் இதுவுமே.
அவனுக்கும் உடம்பு சரியில்லை, அதனால டல்லாக இருக்கான்.
அவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, ஊருக்கு போயிட்டு வந்தாலே அப்படிதான் ஆகும். அதே மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த சாரி நம்மகிட்டயுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த செயினுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. செயின் வந்து பக்கத்துல காமிச்சுக்கோடா, அதுதான் கேக்குறீங்க நிறைய பேர். அப்படியே போட்டோவும் எடுத்துக்கோ. ஓகே, ஏன்னா இந்த செயின் வேணும்னா ஸ்க்ரீன்ல உங்களுக்கு நம்பர் டிஸ்பிளே ஆகும். இந்த சாரியும் சரி இந்த செயினும் சரி வேணும்னா ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. ஸோ வந்து டைம் ஆச்சு, கீழே போய் சாமி கும்பிட்டு தாலி பிரிச்சு போட்டுடலாம் வாங்க.
என்னுடைய அவுட்ஃபிட் வந்து so same colour jeans pant போட்டிருக்கேன். ஏன்னா வெளியில் போகிறனால போகிற மாதிரி இருக்குது. என்னடி தங்கம்? ஸோ நான் இப்படி தான் கிளம்பிருக்கேன் இன்னைக்கு. நம்ம இப்போ நார்மல் தானே, என்ன?
சரி வாங்க போலாம்.
சரி போலாமா? பூ வாங்க சொன்னோம், வாங்கலை, மறந்துட்டோம்.
மறந்துட்டேன்.
நீனும் மறந்துட்டியாடி? இங்கே பாரு, என்னைய பார்த்துட்டு போ. ஹாய், என்ன பண்ற? சாப்பிட்டியா?
ம் சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு அம்மா.
சார் சாமி கும்பிடு, வச்சுட்டு சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு.
ம்
ஆடிட்டே இருப்பா.
நீ தான்ப்பா கட்டி விடணும் இப்ப.
ஏதா
ஆமா தாலிய
உட்காருங்க, உட்காரணுமா?
வேணாம் வேணாம், நின்னாலே நின்னுதான் போதும்.
வந்து இங்கதா பாப்பா, இது முக்கியம் இருக்குது.
வயசான காலத்துல எதுக்கு அந்த கயிறு பிரச்சனை இல்லையே.
சரி, தாலி கொடியில தான் போட முடியும்.
மல்லிகைப்பூங்க,
இது மல்லிகைப்பூ இந்த இதில் வச்சேன்ல
பிச்சிப்பூ. ம்
வச்சுக்கோ.
வச்சேன்ல.
அது கொஞ்சம் பெருசாக தான் வந்து நானே.
நீங்க வாங்கிட்டு வந்து அப்படி கடைக்கு வாங்கினா சரம் கூட வாங்காம வந்துருக்கீங்க.
ஏ
நல்லா இருக்குதாடி. பாரு அம்மாச்சிக்கு பாரு, தாத்தா தாலி கட்டிடுச்சு, நீ கட்டல.
அப்பா தம்பி.
அங்க பாரு கட்டிடுச்சு தாத்தா. போச்சு.
ம்
இனி தாத்தா அம்மாச்சி தான் அது.
யாரு
ஓ அம்மாச்சி இல்லையா அது?
டேய் சரி வா வா இங்க வா.
சரி விடு,
கட்டு போட்டாச்சு எனக்கு.
கடிச்சு விட்டேன்.
பொட்டு வச்சு விட்டுருப்பா.
ம் நினைச்சேன் செய்வான்ட்டு.
இந்தாங்க, இதில் வைங்க முத.
முத அதை வச்சுட்டு அப்புறம் எடுக்கணும்.
ஆ
உனக்கு அவ்வளோதானா?
அவசரமெல்லாம்
அவ்வளோதானா?
இல்லை இல்லை, இதை கலட்டணும்.
கலட்டி
கலட்டி இதில் கோர்க்கணும். இந்த கயிறு மாற்றணும். அதை நம்ம கயிறு மாற்றி இது பண்ணுவோம் அதை. ஏன்னா இந்த கயிறு உள்ளே போகாது எனக்கு, அதனால.
பூசி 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 பூசிக்கோ. ஆ சரி ஓகே. தம்பி தம்பி
இங்கே பாரு,
சரி சரி சூப்பர். சரி அழிக்க போகிற பூசிட்டு அழிக்க என்ன செய்ய?
எல்லாருக்கும் பட்டை போட்டேன்.
சாப்பிடு, சாப்பிடு. அப்பா தாத்தாட்ட போய் வாங்கி சாப்பிடு, பிச்சுக்கோ.
என்னது
அதில் கை வை.
ஏடா
கை வைக்கவா?
அப்பாவுக்கு தாலி கட்ட போறேன். அம்மாவுக்கு கட்டட்டுமா? நீ பார்த்தது இல்லைல்ல, நீ வை நீ அப்போ இல்லை நீ, சரியா? நான் இன்னைக்கு தாலி கட்டுறேன் அம்மாவுக்கு, நீ பாருன்னா சரியா? பார்க்கணுன்னா நீங்களாம் பார்க்க மாட்டேல்ல, உங்களுக்கு தான் தெரியாதுல்ல. இப்படி தான் அப்பா அம்மாவை கல்யாணம் பண்ணேன். இப்போ கல்யாணம் பண்ண போகிறேன் அம்மாவை, சரியா?
கண்ணு பழைய
பண்ணுவேன் போடா.
நானு கல்யாணம் பண்ணி
நீ பண்ண போறியா? யாரை பண்ண போற?
இல்லை அமைச்சி அமைக்க முடியும்.
அம்மா பண்ண. நான் பண்றேன், நீ பாரு சரியா? நீ பெரிய ஆன பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம் சரியா?
இந்த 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 ஏய் பாரு.
சரி சரி பண்ணலாம் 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 பண்ணலாம். மாமா கட் பண்ணுங்க.
சரி, இப்போ வந்து சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டுட்டு தாலி போட போகிறோம்.
என்ன பண்ண பயம்?
சாமி கும்பிட போகிறோம்.
தாலி கட்ட போறோம்,
அப்பா எங்க பையன்?
சாமி கும்பிடுவோம்டா.
ம் சரி புடிச்சா
பார்த்தாங்க.
சுடல சுடல நடிப்பான், நடிப்பு நடிப்பு எல்லாம் நடிப்பு.
அப்பா நீ இப்படி எடுக்காத, அங்க உட்கார்ந்து எடு, உட்கார்ந்து எடு. கீழே அம்மா நீ ஷார்ட்ஸ் எடுமா, நேரா வீடியோ எடுமா.
ஆ என்னாச்சு?
ம்
ம் தசா இங்க பாரு.
நேரா இருக்கான்னு பார்த்துக்கோ. இரு இரு. இப்படி ஆ இதான் நேரா.
தசா இங்க தான்டா அம்மா காலி அம்மாக்கு தாலி கட்டணும்.
பண்ணாய பண்ணாய.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
விபூதி வைக்க கூடாது, குங்குமமும் சந்தனம் மட்டும்தான் வைக்கணும்.
இரு தர்ஷா.
நெத்தியில வச்சு
நெத்தி சுத்தி கொண்டு வந்து வைங்க.
ஆ நீ நீ நோண்டா தர்ஷா. ம்
ம்
சூப்பர் இருக்கு அம்மா, சூப்பரா இருக்குமா.
அவனு வச்சு விட்டு போட்டு.
ம் எந்திரி போதும்.
ம்
திரும்பி நிற்கணும் இப்படி.
எப்படி இப்படியா?
என்னது வாயில போட்டிருக்க?
ஆ சரி
நின்னுங்க நின்னுங்க.
கரெக்டு தான், இப்படிதான் எப்பயும் பூசுவோம் நம்ம.
நல்லதுதான் நல்லதுதான் நல்லதுதான். இருங்க, நான் பூசியாச்சுல.
பெருசானவா கரெக்டாக பேசுவா. எழு பொய்யாலோ. சரி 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 ஆடுறா ஆடாத.
தர்ஷனோட ட்ரெயின் இது. என்னம்மா அம்மா பாரு, யார் ட்ரெயின்?
இந்த ட்ரெஸ் எடுக்கும் போது வாங்கினா தெரியுமா, அதுதான் அது. இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய் ஆடி ஆஃபராக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க, வாங்கியாச்சு.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
கேட்டான், வாங்கக்கூடாதுன்னு தான் பார்த்தோம்.
இல்லை இது புதுசாக வாங்கினா தான் வாங்கலாட்டி வாங்கியிருக்க மாட்டாங்க.
ம்
இவங்க புதுசாக இந்த தடவை வாங்கியிருக்காங்க.
வச்சு விளையாடுறான் அவன் பாட்டுக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமாம். Chicken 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 chicken
அப்பாவை உன்னை ட்ரெயின்.
இடிச்சிருச்சு.
ஐயோ
போதுமா?
ஏன்டா இந்த வரத்து வர? டேய்
நல்லா இருக்கு இந்த ட்ரெயின்.
அவளை கொண்டு வரேன்.
தாத்தாவை ட்ரெயின் இடிச்சு.
நல்லபடியா வந்து தாலி பெருக்கி போட்டாச்சு. வீடியோல பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க. நல்லபடியாக தாலி பிரித்து போட்டாச்சு.
உள்ள நிக்கி உள்ள நிக்கி நான் காட்டுறேன், நீ பேசு,
காட்டு.
காருக்கு உள்ள வீடுக்குள்ள நிக்கி, ஓகேவா?
வீடியோல பேசு.
ஆ ஸோ இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து தாலி புது நிறைய பேர் புது தாலி மாற்றுவீங்க, நிறைய பேர் செயின் மாற்றுவீங்க. நம்மளால முடிஞ்சது கயிறு மாற்றுறது. நம்ம வந்து கயிறு வந்து நல்லபடியாக மாற்றியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கடவுள் நிறைய சொந்த வீடெலாம் கெட்டி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு சூப்பராக ஒரு பத்து பவுன் பதினஞ்சு பவுனில் என் கணவர் வந்து எனக்கு தாலி செயின் வாங்கி தருவார். கண்டிப்பாக கண்டிப்பாக அது நடக்கும்.
வாங்கி வாங்கிடும், கண்டிப்பா நடக்கும், நடக்கும் நடக்கும்.
எனக்கும் தெரியல, ஆனால் அது வந்து ஒரு கூடிய விரைவில் நடக்கும்.
வாங்க முடியும், வாங்க முடியாமலாம் இல்லை, வாங்கிடுவேன்.
வாங்கலாம், பார்க்கலாம்.
இப்போதைக்கு வேணாம், வீடை கட்டுவோம். ம் சரி, இப்போதைக்கு வீடை கட்டி பாலை காய்ச்சிட்டு வீட்டுக்குள்ள போயிடுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும் தான்
ஆ ஓகேடா செல்லம். ஆமாம், இது வந்து உங்களுக்கு வந்து தனி வீடியோவாக தான் வரும். நாங்கள் அடுத்து வந்து கோல்ட் ஷாப்பிங் பண்ண போய்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி ஆடி பெருக்கு ஏதாவது ஒன்றாவது ஒரு குட்டியாக எடுத்துடணும்.
வாங்கணும் அப்படின்னு இல்லை.
ஸோ
இவன் இவன்ட தாயத்து ஒன்று இருக்கு, அதையும் இவங்கள்ட்ட ஒரு மூக்குத்தி சொர தொலைஞ்சிருச்சுப்பா, ஒரு மூக்குத்தி.
தங்கத்தில் தாயத்தை வந்து
ஸோ அதை கொடுத்துட்டு ஏதாவது சின்னதாக ஏதாவது காயினாவது வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் வச்சிருக்கோம்.
ஆமாம்,
ஏன்னா எப்போதும் அடிக்கடி காயின் வாங்குவோம், இந்த தடவை நாங்கள் வாங்கலை, காயின் வாங்கியிருந்தோம்.
போன வருஷமுமே நாங்கள் வந்து ஆடி பெருக்குக்கு காயின் தான் வாங்கினோம்.
ஸோ அந்த வருஷம் ஏதாவது ஒன்று வாங்குவோம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு தான் சரி இன்னைக்கு போய் ஏதாவது வாங்கிடுவோம் எப்படியாவது. நான் ஆ சரி, அதனால போய் பார்ப்போம்.
அதனால போய் பார்த்துட்டு நம்ம போய் என்ன வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். நிறைய பேர் வந்து சாமி ஆடினதை பற்றி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அப்புறம் வந்து அண்ணி எங்கே, உங்கள் அண்ணி எங்கெல்லாம் கேட்டீங்க.
நாளை மறுநாள் வீடியோ போடுவேன்.
அதுக்கு வந்து நாளை கழிச்சு ஒரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.